ஒரு நாள் சாயங்காலம் வரும்போது அழுதுகிட்டே வந்தாங்க. நான் கேட்டேன், ஏன்ப்பா அழுதுகிட்டே வரீங்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கு எங்கள் அப்பா சொன்னாங்க, உன்னை வந்து இந்த ஸ்கூல்ல ஃபார்ம் தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்கம்மா உனக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு நான் சொன்னேன், அப்பா அழுகாதீங்க, நம்ம இந்த ஸ்கூல்ல சேரல நம்ம அழுகக்கூடாது, அவங்க தான் நான் இந்த ஸ்கூல்ல சேரல அவங்க தான்ப்பா அழுகணும் அப்படின்னு சொன்னேன். ஒரு ஒன் இயர் அப்படி கழிச்சு வந்து அதே ஸ்கூலுக்கு நான் சீஃப் கெஸ்டாக போனேன். எங்கள் அப்பா எப்படி அந்த கேட் வாசல்ல காத்துட்டு இருந்தாரோ அதே மாதிரி அந்த ஸ்கூலே எங்களுக்காக அந்த கேட் வாசல்ல காத்துட்டு இருந்துச்சு. தோத்தா ஜெயிக்கணும்னு தோணும், அவமானப்பட்டா சாதிக்கணும்னு தோணும். நான் நிறைய அவமானப்பட்டிருக்கேன், அதனாலதான் இவ்வளவு சாதிச்சிருக்கேன். அதே மாதிரி நம்ம தோத்தா கவலையே படக்கூடாது. இப்ப நம்ம ஜெயிக்கணும்னா குதிரை மாதிரி ஓடணும், ஜெயிச்சதை தக்க வச்சுக்கணும்னா குதிரை விட வேகமா ஓடணும்.
இருக்கு. ஒரு நாலாவது படிக்கிற ஒரு ஒரு குழந்தை, அவ்வளவுதான். சரியா? அந்த குழந்தை என்ன அவமானப்பட்டிருக்கு?
நான் நிறைய அவமானப்பட்டிருக்கேன். என்னோட ஸ்கூல்லலாம் என் ஃப்ரெண்ட்ஸே சொல்லுவாங்க, நீ என்ன சாதிக்க போற, இவ்வளோ காலையில எழுஞ்சு போற, நீ என்ன சாதிக்க போற அப்படின்னு நிறைய அவமானப்பட்டிருக்கேன். அதே மாதிரி எங்கள் அப்பா வந்து ஆஃபீஸில் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒரு பொம்பளை போலே காலையில எழுப்பி கிரவுண்டு கூட்டி போய் இவ்வளோ கஷ்டப்பட வைக்கிறியே அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு எங்கள் அப்பா எதுவுமே சொல்லாமல் வந்துருவாங்க. இந்த மாதிரி நிறைய அவமானப்பட்டிருக்கேன்.
ஸோ
எனக்கு ஆர்ச்சரியில் இன்னொரு கேமும் ரொம்ப பிடிக்கும், பாக்ஸிங். ஏன் அந்த பாக்ஸிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னா, அதில் அடிபட்டு கீழே விழுறாங்க இல்லையா, அவங்க தோத்தவங்கன்னு அர்த்தம் கிடையாது. அடிபட்டு கீழே விழுந்தவங்க திருப்பி எழுஞ்சு நிக்கலனா தான் தோத்தவங்க அர்த்தம். அதனால எனக்கு பாக்ஸிங் ரொம்ப பிடிக்கும். என்ன குருநாதர் அடிக்கடிக்கு சொல்லுவாங்க, சஞ்சனா விழ விழ எழுவேன் விழ விழ எழுவேன், ஒன்றாய் விழுந்து ஒன்பதாய் எழுவேன், விஸ்வரூபம் பெறுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
யார் உங்க குருநாதர்?
டாக்டர் ஷியான் உசனி ஃபூ.
ஓகே,
நம்ம வந்து குழந்தைங்களை இன்னொரு குழந்தை கூட கம்பேர் பண்ணக்கூடாது. அந்த பொண்ணு டான்ஸ் ஆடு, நீயும் டான்ஸ் ஆடு, சஞ்சனா ஆச்சர் பண்ணா நீயும் ஆச்சர் பண்ண, அந்த பொண்ணு பாட்டு பாடு நீயும் பாட்டு பாடு, அந்த பொண்ணு கதகளி ஆடுது நீயும் கதகளி ஆடு அப்படிலாம் சொல்லவே கூடாது. அவங்களுக்குள்ள ஒரு திறமை இருக்கும், அது வெளியில தெரிஞ்சுட்டு நீங்க அதுல சேர்த்து விட்டீங்கன்னா அவங்களும் என்ன போல பெரிய ஆளா வருவாங்க.
ட்ரஸ்ட் வச்சிருக்கேன் நீங்க இல்லையா? என்ன ட்ரஸ்ட், எதுக்காக அது?
அது வந்து நாங்க கரங்கள். அது வந்து ஒரு நாள் வந்து நாங்கள் வந்து சிஎம் சாரை பார்க்க போயிருந்தோம். அங்கே வந்து புக்கும் ஷாலும் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தோம். சிஎம் சாருக்கு ஷாலே பிடிக்காது அப்படின்னு சொன்னாங்க. உடனே அந்த ஷாலை வச்சுட்டு நான் போயிட்டு புக்கை போய் கொடுத்துட்டு வந்தோம். வெளில வந்தோடனே நான் என் குருநாதர் கேட்டேன், ஹூ நான் இதை என்ன பண்ண ஹூ அப்படின்னு கேட்டேன். அதுக்கு என் குருநாதர் சொன்னாங்க, ரோட்ல யாராவது படுத்துட்டு இருப்பாங்க, அவங்க குருக்காக இது கொடு, அப்படின்னா உன்ன மாதிரி குட்டி பெண் குழந்தைங்களாம் பாவாடை சட்டியா தச்சு கொடு அப்படின்னு சொன்னாங்க. சும்மா சொல்லிட்டு சிரிச்சுட்டே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து அந்த ஷாலெல்லாம் பாவாடை சட்டியா தச்சு இது வரைக்கும் த்ரீ எயிட்டி அந்த மாதிரி மேலே நிறைய பேருக்கு கொடுத்துருக்கேன், பெண் குழந்தைங்களுக்கு கொடுத்துருக்கேன்.
ஆதரவு இல்லாதவங்களுக்கு நிறைய உதவி எல்லாம் பண்ணீங்க அப்படின்னு என்ன அது?
யாரும் இல்லாத இறந்து போறாங்க இல்லையா, அவங்களெல்லாம் என் கையால் எடுத்து நானே அடக்கம் பண்ணி வச்சிருக்கேன். இது வரைக்கும் நைன் நம்பர்ஸ் அடக்கம் பண்ணி வச்சிருக்கேன்.
அப்படியா? எப்படி இதெல்லாம் எப்படி உங்களுக்கு தோணுச்சு? இல்ல அப்பா சொன்னாங்களா, அம்மா சொன்னாங்களா, யார் சொல்லி தந்தாங்க?
இதுக்கும் என் குருஜி தான் காரணம். ஒரு நாள் வந்து எங்கள் வீட்டு பக்கத்துல தான் வந்து ஒருத்தவங்க வந்து இறந்து போயிட்டாங்க. அது வந்து நான் வந்து என் குருஜி கிட்ட போயிட்டு சொன்னேன், இந்த மாதிரி வந்து இவங்க இறந்து போயிட்டாங்க, இந்த மாதிரி நிறைய பேர் இறந்து போயிருப்பாங்க, இவங்க எல்லாம் என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு என் குருஜி சொன்னாங்க, இந்த மாதிரி யாராவது இருந்தா அடக்க பண்ணி வை, நீ அடக்க பண்ணி வை அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நான் இந்த அடக்க பண்றதையும் ஆரம்பிச்சேன்.